நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியின் மாதாந்திர கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி தலைமையில் துணைத் தலைவர் ரவிக்குமார், ஆணையாளர் கணேசன், நகர்நல மருத்துவ அலுவலர் சிபி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் 36 வார்டு பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய அடிப்படை வசதிகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும்பொழுது, ஊட்டி நகரத்தின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் பார்சன்ஸ் வேலி நீரேற்று மையத்திற்கு நிலத்தடி மின்கேபிள் அமைப்பதற்காக மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கான டெண்டர் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகின்றன. மொத்தம் ரூபாய் 4.5 கோடி செலவில் இப்பணிகள் விரைவில் தொடங்க உள்ளன. மேலும் 2 மாதங்களுக்குள் இப்பணிகள் முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பணிகள் நிறைவடைந்தால் மழைக்காலத்திலும் ஊட்டி நகரத்திற்கு குடிநீர் விநியோகம் இடையூறு இல்லாமல் கிடைக்கும் என்றார். தொடர்ந்து நகர் மன்ற உறுப்பினர் முஸ்தபா பேசும்பொழுது, மார்க்கெட் வாடகை மற்றும் டெபாசிட் தொகை தொடர்பான விவரங்களை தெளிவாக நகராட்சி வெளியிட வேண்டும். புதிய மார்க்கெட் கட்டிடத்தின் மேல் உள்ள தகர கூரைகளை மாற்றி மழைக்காலத்திற்கு ஏற்ற கான்கிரீட் கூரை அமைக்க வேண்டும் என தெரிவித்தார். நகர்மன்ற உறுப்பினர் ஜார்ஜ் பேசும்பொழுது, மழைநீர் தேக்க பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்க மத்திய பஸ் நிலையத்திலிருந்து தண்டர்வேர்ல்டு வரை மேம்பாலம் அமைப்பதே ஒரு தீர்வு. இதற்காக அரசு மற்றும் ரயில்வே துறையிடம் அனுமதி பெற்று விரைவில் நடவடிக்கை எடுக்க நகராட்சி முன்வர வேண்டும் என கூறினார். கூட்டத்தில் சுகாதார ஆய்வாளர்கள், துப்புரவு மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர்.
ரொம்ப வருத்தமா இருக்கு. இந்த தப்பா எடுக்க வேணாம், கொஞ்சம் ஃபாலோ பண்ண எல்லாத்துக்கும் சார். தயவு செஞ்சு லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அந்த ரோஸ் மவுண்ட் ட்ரைனேஜ் பிரச்சனை நான் பேசுறேன், ஓப்பன்ல போயிட்டு இருக்காரு. நீங்களும் என்ன சொன்னீங்க, அது போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. இது மட்டும் ஃபாலோ பண்ணவே இல்லை, அப்படிதான் போயிட்டு இருக்கு. மாசம் மாசம் கவுன்சிலர் நான் பேசிட்டு தான் இருக்கேன். அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு இருக்கா இல்லை. அதே போல ஸ்கூல் அந்த சிஎம்ஓ ஸ்கூல் பக்கத்துல குழந்தைங்க எல்லாம் வெளியே டாய்லெட் போயிட்டு ரொம்ப சங்கடமா இருக்கு. சரிங்களா? அட்லீஸ்ட் அவங்க ஸ்கூல்ல மரம்னாலும் மறைச்சு கொடுங்க, பெண் பிள்ளைங்க இருக்காங்க, அது ரொம்ப சங்கடமா இருக்கு. சரிங்களா? அது மரப்பு தடுத்து ஒரு மரப்பு அங்கே அடிச்சிருக்காங்க. சரிங்களா சார்? இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறாங்க. அதே போல எம்பி வீட்டு முன்னால ஒரு ட்ரைனேஜ் இருக்கு, சென்ட்ரல் லோக்கல் லாக் ஆயிடுச்சு சார், பைப் உடஞ்சு போச்சு. இந்த ரெண்டு மீட்டர்ஸ் பண்ணி செஞ்சுங்க, அந்த ட்ரைனேஜ் எல்லாம் பண்ணி செஞ்சு கொடுத்துருங்க.
டைகரில் பிரச்சனை எனக்கு தெரியுங்க சார். ஆனால் அதை கொஞ்சம் துரிதமாக போர்க்கால அடிப்படையில் சீக்கிரமாக சரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். ஏரியா பூரா எங்கேயும் தண்ணி இல்லைங்க சார். அதை உடனடியாக செஞ்சு கொடுக்க நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம நடந்த நகர சிறப்பு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே என்ன மனு கொடுத்தாங்கன்னா சாலை வசதி தான் சார் சரியில்லை, அதை உடனடியாக எனக்கு செஞ்சு கொடுக்க சொல்லுங்க சார் கொஞ்சம். ஆச்சுங்களா சார்? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த செல்போன் ரோட்டில் அந்த தடுப்பு சுவர் வந்து அன்னைக்கு இவங்க ஒர்க் இன்ஸ்பெக்டர் வந்து மெஷர்மெண்ட் எடுத்தாங்க. ஆனால் அது இன்னைக்கு சப்ஜெக்டில் வரல. அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுத்து கொடுங்க. ஏற்கனவே ஒரு குதிரை விழுந்து வந்துருச்சு, வாகனம் கவிழ்ந்துருச்சு.
காமனாக சொல்லியிருக்கோம். லாஸ்ட் டைம் நம்ம வந்து பெரிய சப்ஜெக்ட் வச்சிருக்கோம். வச்ச சப்ஜெக்ட்டுக்கே இன்னும் வந்து ஒர்க் ஆர்டர் கொடுக்காம இருக்கோம். நான் என்னோட இன்ஜினியர்ஸ் கிட்ட சொன்னது எல்லாமே என்னன்னாக்க, ஏற்கனவே வச்சிருக்கிற ஒரு சப்ஜெக்ட்டுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் ஆர்டர் கொடுத்து அதை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்கிறதுனால பாதி தான் வந்து நம்ம டிஸ்போசலே இந்த மாதமும் கம்மியாக தான் வச்சுருக்கோம். மீதெல்லாம் வந்து ஆரிக்கு அனுப்பிச்சிருக்கோம். அவர் 2-3 ரீஜன் பார்க்கறதுனால கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அது வந்துட்டு நம்ம இஷ்யூ பண்ணிட்டு புதுசாக இது இப்போ ஒரு 4 கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம கொடுத்தது எல்லாமே நம்ம எஸ்டிமேட் போட்டு வச்சுருக்கோம். அதை வைக்கணும். இப்போ எப்போ பார்த்தாலும் சப்ஜெக்டை வச்சுக்கிட்டே இருந்துட்டு வேலை ஆகாமங்கிறது வந்து சங்கடமாக இருக்கு. அந்த தான் சப்ஜெக்ட் எல்லாமே நீங்கள் கொடுத்தது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது ஃபர்ஸ்ட் நம்ம ஏற்கனவே போன மீட்டிங் வர வச்ச சப்ஜெக்டுக்கு ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணி இன்ஜினியர்ஸ்கிட்ட வாங்கின பின்னாடி தான் நம்ம இதை கொண்டு வந்தால் நல்லா இருக்குங்கிறது என்னோட.
வந்துடுது. பெரிய விபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க சார்.
சொல்றேன், எங்களுக்கு ஃபாரஸ்ட் ஏரியா பக்கத்துல இருக்கனால நேற்று கூட கருஞ்சிறுத்தை வந்திருந்தது ரஹ்மான் பேக்கரி கிட்ட. அங்க என்ன இப்போ மெடிக்கல் காலேஜ் தொடங்கிட்டனால நர்சஸ் எல்லாம் அங்க நிறைய பேர் தங்கி இருக்காங்க. அவங்க வீட்டுல எல்லாம் நைட் 10 to 6 அவங்க வந்து வேலைக்கு போகணும். அப்போ வந்து அனிமல் ப்ராப்ளம் இருக்கறனால அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. அதை பத்தி நேற்று சொன்னாங்க. தயவுசெய்து தெருவிளக்குகள் போட்டு கொடுத்து, அதே போல அங்கே ஏடிபி லைட்டு எவ்வளோ முடியுமோ அதை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க பயமில்லாம அவர்கள் பணியை செய்யறதுக்கும் மக்கள் போறதுக்கும் இதா இருக்கும். அது ஒண்ணுதான். அதே போல சாலைகள் வந்து போடுறாங்க. நம்ம இனிமேல் நம்ம என்ஜினியர்ஸ்ட கொஞ்சம் நல்லா பார்க்க சொல்லுங்க, தரமான சாலையா. எனக்கு தான் நிறைய பேர் வந்து.
கொடுத்ததுல ஒர்க்கை கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணா நல்லா இருக்கும் சார். இன்னும் ஒரு சின்ன பீஸ் தான் இருக்கு. அது மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பக்கம் யாருமே நடக்க முடியாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் விரைஞ்சு அந்த ஒர்க் அவுட் மட்டும் கொடுத்தீங்கன்னா
பண்ணிடலாம் சார்.
என்னக்கா சார் அந்த ப்ராசஸ் என்ன பொசிஷன் இருக்கு சார்? அதை ஒட்டி சிறுத்தை கலாட்டா ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. கரெக்டாக இருக்கு. அதனால ரொம்ப பிரச்சனையா இருக்கு. போன வாரம் ஒரு சிறுத்தை வந்துச்சு, கரடி இருக்கு. எல்லாம் மக்களாக போயிட்டாங்க. போன நேற்று ஒரு ஆறு நம்ம சூப்பர்வைசர் தான் எடுத்துட்டு வந்தாங்க.
இதுல இந்த தீர்மானம் சொல்றீங்களா, அதில் சேர்த்து
சேர்த்திடலாம். அது அதுல சேர்த்திடலாம். இப்போ ஒரு தீர்மானம் சொன்னேன்ல, அதோட சேர்த்திடலாம்.
அது
எல்லா பகுதியுமே சுத்தம் பண்ணிடலாம் சார்.
அதுல பாத்தீங்கன்னா
ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓபன் பண்ணிக்கிறீங்க. அப்ப கவுன்சிலர் என்ன வேலை செய்யணும்?
அதுதான் கவுன்சிலர் வேலை.
இந்த கவுன்சிலர் இப்ப எல்லா மக்கள் அப்ப கவுன்சிலர் என்ன வேலை
பொதுமக்கள் உங்ககிட்ட குறை சொல்றதுக்கே அந்த வாட்ஸ்அப்பு, அதுல உங்ககிட்ட சொல்லுவாங்க, போய் உடனடியா பார்க்கணும்.
கவுன்சிலர் சொல்ற வேலையே ஒரு 6 மாசம் ஆச்சுன்னா பாலிடெக்னிக் ஏரியால வந்து ட்ரைனேஜ் ஓபன்ல போயிட்டு இருக்குது.
செஞ்சிருக்க வேலை, செய்யாத வேலையை மட்டும் சொல்லாதீங்க.
இது வரைக்கும் செய்யுங்க.
செஞ்ச வேலை இதே இடத்துல நன்றியும் சொல்லியிருக்கீங்க.
நான் செஞ்ச வேலையை வந்து யாரும் செஞ்ச வேலையை குறை சொல்ல மாட்டாங்க.
நான் சொல்றது இதே இடத்துல நன்றியும் சொல்லியிருக்கீங்கல்ல,
செய்யாத வேலையை தான் குறை சொல்றதுக்கு ஆளுங்க. ட்ரைனேஜ் வந்து ஃபுல்லா போயிட்டு இருக்கு. பாலிடெக்னிக் ஏரியா ட்ரைனேஜ் ஃபுல்லா போயிட்டு இருக்கு.
செஞ்சு கொடுங்கன்னு கேளுங்க. செஞ்சு கொடுங்க.
சார், அதாவது உதவுறதுக்கு 1000 கைகள் வேணும்.
ஸ்ட்ரீட் லைட்டு நான் நோட் பண்ணிக்கோங்க. எங்க?
சார், அந்த பகுதியில நிறைய செடி கொடிங்க அதிகமா வளர்ந்துருக்குங்க சார். லைட் எரியுது இல்லைங்க. இந்த கோழிப்பண்ணை பகுதியில செடிகளெல்லாம் வெட்டி கொஞ்சம் வெளிச்சம், ரோடே வெளிச்சமே தெரியுது இல்லைங்க சார். ரோடே
அது செடி வெட்டுறதுக்கு தான் இப்ப ஆள் எடுக்கிறோம்மா,
பெரிய பெரிய செடிகளா இருக்குங்க சார், கொஞ்சம் வெட்டி.
பண்ணிடலாம்.
அதே மாதிரி சார், கோழிப்பண்ணை பகுதியில 10 நாள் ஆச்சு தண்ணி கொடுத்து, பைப்புங்க அங்கங்க துரு பிடிச்சி உடஞ்சு போயிருக்கு. அதை சரி பண்ணி உடனடியாக
அதான் இப்ப இந்த உடஞ்ச பைப்புங்கெல்லாம் சரி பண்றதுக்கு தான் 25 லட்ச ரூபா கொண்டு வந்திருக்காரு.
இப்போதைக்கு மக்களுக்கு உடனடியா தண்ணி குடிக்கிற மாதிரி ஏதாவது பண்ணி கொடுங்க.
பண்ணிடலாம்.
இந்த ஜிம் பார்க் மகேந்திரா காட்டேஜ் முன்னால டிரைனேஜ் போயிட்டே இருக்குங்க. நேரா அங்கிருந்து என்சி மிஸ் கிட்ட வந்துருக்குங்க சார். அவங்களும் வந்து சரி பண்றாங்க, பைப்பை போடணும்னு சொல்றாங்க. ஆனா சரி பண்றது திருப்பி லீக்கேஜ் ஆகிட்டே தான் இருக்கு.
இல்ல இல்ல, அதோடைய ப்ராப்ளம் என்னன்னாக்கா வள்ளி மேடம், வள்ளி மேடம் அம்மா உங்களுக்கு தெரியும்.
மா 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 உங்களது சப்ஜெக்ட் தான் ட்ரைனேஜ்.
அது அந்த அம்மா சொல்றது பைப் ஜப்பார்ல ஒடியுது, அது நேரா என்சிஎஸ் வந்து நிக்குது. நீங்க மாசத்துக்கு 10 டைம் நீங்க அனுப்புறீங்க. அந்த ப்ராப்ளம் தான் சொல்றேன். ஜெயலட்சுமி சொல்றது அதே தான் ப்ராப்ளம்.
நேத்து கூட வந்து சரி பண்ணிட்டு போனாங்க மேடம். ஆனா திருப்பி வந்து 2 நாள்ல அதே இடத்துல தான் தண்ணி லீக்கேஜ் ஆகுது.
இல்லம்மா, ஒழுங்கா பைப்பை
அதை என்னன்னு பார்க்க சொல்லலாமா? பார்க்க சொல்ல.
பைப் போடணும்னு அவங்க சொல்றாங்க சார்.
இல்ல இல்ல.
அது
மேடம் அதுதான் மேடம், அதை கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுங்க. ஏன்னா தண்ணி பிரச்சனை ரொம்ப ஆயிட்டு இருக்குது. ஒரு வாரம் ஆயிடுச்சு தண்ணியே இல்லை. லாரியில தண்ணி கொடுத்தாலும் மேல வரைக்கும் வண்டி போகாதுங்க சார். அது
வாட்டர் சப்ளை
வாட்டர் சப்ளை.
நீங்களா? தலையாட்டு மந்தில பெரிய மெயின் பைப்பு, சப்ளை பைப்பு உடஞ்சு போச்சுங்க.
எங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து இடமே கிடையாது. அவங்க மேடம் வந்தாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு சப்ஜெக்ட் கொடுத்துருவோம். 36 வார்டுக்கு இருக்கிற கமிட்டியெல்லாம் வந்து ரெனோவேஷன் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணி லைட் போட்டு ஒரு ரெஸ்ட் ரூம் கட்டி தர சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். மேடம் அவங்க வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து உட்கார்றதுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்குது. ஒரு மெயின்டெனன்ஸே கிடையாதுங்க. ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் ரொம்ப ஏழைப்பட்ட மக்கள். அவங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது ஏதோ ஒரு சின்ன ஒரு நாள் கூட 50 பேர் உட்கார்ந்து நடத்துறதுக்கு சேரிங் கிராஸ் ஒன்று இல்லைன்னா அங்கே இங்கன்னு போறாங்க. எங்களுக்கு மிக விரைவில் இருக்கிற எங்க வார்டில் 34 32 ஒவ்வொரு கமிட்டியா இருக்குதுங்க. அந்த கமிட்டியால வந்து எவ்வளவு சீக்கிரம் எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதை பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
இது அதை 2.5 வருஷம் மேலே ஆகி போச்சு. நாங்கள் சொல்லிட்டே இருக்கிறோம், இது வரைக்கும் எதுவுமே நடக்கல.
அதை இப்போ உடனே பண்ணிடலாம்.
அந்த மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
அதை நோட் பண்ணிக்கணுமா. 2 வார்டில் இருக்க கம்யூனிட்டி ஆளை உடனடியாக இது பண்ணணும், ரெனிவேஷன்.
அதே மாதிரி தான் இப்போ வார்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை எல்லாத்துக்கும் தெரியும். நேற்று அவர் சார்ட்ட கூப்பிட்டு பேசணும்னா அவரு வேற மாதிரி பேசினாரு. நான் சொல்ல விரும்பல. ஆனா எங்களுக்கு தண்ணி வர வரைக்கும் டெய்லி 2 லோடு தண்ணி வண்டிமேட்ல வந்து நிற்கணும். இல்லைன்னா என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு கலெக்டர் தெரியும்,
என்ன ஏன் அந்த தலையாட்டி பிரச்சனை ஏன்
அது என்னன்னா இந்த
என்ன எங்களுக்கு கலெக்டர் தெரியும்.
ஏன் இப்படி ஆயிட்டு இருக்குது?
இங்க பாருங்க.
ரிவிட்மெண்ட்
கிடையாது. ஏன்னா வந்து அங்க சர்ச்சு போறதுல அங்க போற வழியில எல்லாமே அங்க அசிங்கப்படுத்துறாங்க. இந்த டாய்லெட்டே கிடையாது. அதனால ஒரு டாய்லெட் இருந்தா ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுங்க, இன்னொன்று வந்து புதுசா கட்டி கொடுங்க. அதுக்கு நோட் பண்ணிக்க வேண்டாமா? ஏசாலே வர கிடையாதுமா. இப்ப யார் நோட் பண்றது?
தான் பண்றாங்க, பண்றேன் சித்ரா பண்றேன். சரிம்மா, பார்த்துக்கலாம்.
அப்புறம் சார் பட்மேரியில இந்த மெடிக்கல் சுகாதார மையம் கட்டாங்க 3-4 வருஷமா கட்டிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த ஸ்லாப் மேல கீழெல்லாம் வந்து கிராக் விட்டு கிடக்குது. அது வந்து சரியாவே இல்லை.
உடஞ்சி தண்ணி பூரா போது மக்களுக்கு தண்ணியே வந்து போறதில்ல. 2 இன்ச்ல வந்து ஒரு 200 கனெக்ஷன் கொடுத்தாங்க, சப்ஜெக்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த மாசம் பார்த்து நாங்க ஆய்வு பண்ணி இந்த மாசம் கண்டிப்பா சேர்த்தேறோம்னு
இல்ல, இந்த டைம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒட்டுமொத்தமா 25 லட்ச ரூபா கொண்டு வந்திருக்காங்க. அதுல இமீடியட்டா பண்ணிடலான்ட்டாரு. அதாவது மாத்திடுவாங்க. எது எது எமர்ஜென்சியோ அதெல்லாமே அதுல செஞ்சிடலாம் அப்படின்னு. ட்ரைனேஜும் அதே மாதிரி தான். இது வந்து டெண்டர் வச்சு ஒரு மாசம் கழிச்சு டெண்டர் முடிஞ்சிருச்சு, அது ஆர்இ வந்துட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு கையெழுத்து போடுறேன்னு வச்சிருக்காரு.
இந்த காந்தலம்னா குடி தண்ணீர் பிரச்சனையே கிடையாது. காந்தலுடைய ஸ்பெசிஃபிக்கே வந்து குடி 24 மணி நேரம் தண்ணி வரும். ஆனால் அங்கே இருக்கிற ஒரு கவுன்சிலர் குடி தண்ணீர்னாலேயே பேர் தான் போச்சு. அந்த தயவு செஞ்சு எனக்கு பிளம்பர் மாற்றி கொடுங்க. நான் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகளையும் 2-3 முறை சொல்லிட்டேன். அவங்களும் கூட அதில் ஒன்றும் பெருசாக ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தெரியல. அந்த ஒரு பிளம்பரை வச்சுக்கிட்டு வார்டுக்குள்ள எந்த வேலையும் செய்ய முடியல. ஒரு சின்ன லீக் செய்யறது கூட ஆள் இல்லைங்க. 2 பேர் இருக்காங்க.
பிளம்பரை சேஞ்ச் பண்ணி சங்கர் இல்லைங்களா?
அந்த பிளம்பர் வந்து ஒரு அந்த சரவணான்னு சொல்லிட்டு ஒரு பிளம்பர் இருக்காரு. அவர் வந்து போனே எடுக்க மாட்டார். நம்ம வந்து போன் பண்ணா போன் எடுக்க மாட்டாரு. அவருக்கு கீழே ஒருத்தர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்காரு, விக்கின்னு. அவர் தான் வேலை செய்யறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா வால் ஆப்ரேட் பண்ணிடுறாரு. எல்லா இடத்துலையும் என்னென்ன டைம் வால் ஆப்ரேட் பண்ணணுமோ இதை பண்ணிட்டு அவருடைய வேலையை அவர் முடிச்சிடுறாரு. கம்ப்ளைண்ட் பார்க்கணும், எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு தண்ணி வரல, இல்லை எங்கேயாவது ஒரு லீக் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா அவங்களை கூப்பிட்டு சொன்னா இன்னைக்கு பாருங்க, இப்போ உட்கார்ந்துருக்கேன், எனக்கு ஒரு 4 போனு. இவர் வந்து ஒரு 15 நாளா கூப்பிட்டுருக்காரு, அவர் வீட்டுக்கு தண்ணி வரலன்னு சொல்லி. இப்போ போறாங்கன்னா, காலையில போறாங்கன்னா, சாயங்காலம் போறாங்கன்னா கண்டிப்பா மாத்தி கொடுக்கணும்னா அதை வந்து இவங்ககிட்டயும் நான் 2 3 முறை சொல்லிட்டேன்.
பிளம்பரை சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்ல, மாத்திடலாம். நோட் பண்ணிக்கோங்க.
ட்ரைனேஜ் போகுது மேல எலிக்கை பட்டசாட்சி கோயில்ல, கோயில் மேல.
எந்த ஏரியாங்கண்ணா?
நோட் பண்ணிக்கோங்க.
சரிங்களா? அது வந்து பார்த்தாங்க. அதுல வந்து பார்த்தாங்க. அவங்க வந்து பார்த்து அடுத்த நாள் வந்துங்க தண்ணி போயிட்டே இருந்துச்சு. அது வந்து குத்தி கொடுக்க ஆள் இல்லை, யாரும் வரலைங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் பூரா திட்டம் அங்க இருந்தா அதுல இருந்தா ஒரு 10-50 வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. கீழ இருந்து மேல வரைக்கும் எனக்கு ப்ராப்ளம் எல்லாமே எலி போங்க எல்லாம் கீழே இறங்கிடுச்சு பைப்பெல்லாம். அந்த பைப்ல சோலார் பைப்பெல்லாம் போட்டு எல்லாம் ஓட்ட ஓட்டே ஆயிடுச்சு. தயவு பண்ணி அது இமீடியட்டா எனக்கு அதை ஒன்று பண்ணி கொடுங்க. இல்லை அவங்க நடக்கிறதுக்கு வழி இல்லை.
சரிங்கண்ணா,
நோட் பண்ணிக்கோங்க.
செஞ்சு கொடுத்து ஒரு செட்டு மாதிரி அவங்களுக்கு போட்டு கொடுத்து அவங்க அதை பயனடைஞ்சுக்குவாங்க. நமக்கு ஒரு வருமானம் வரும். அப்ப நினைச்ச பக்கமெல்லாம் குதிரையை கட்டுறது ஆடு மாடு கட்டுறது குறைஞ்சிரும். மக்களுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்கும். அதுக்கு உண்டான ஏற்பாடு தயவு செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி வந்து இந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி வந்து ஒரு காம்பவுண்ட் வாலுக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து போன முந்தின கூட்டத்தில் பேச சப்சிடி கொண்டு வந்தேன். அது கட்டாத எனக்கு முன்னாடி ஒரு கார் ஒன்று கீழே போயிடுச்சு. தயவு செய்து இந்த மாதிரி அவசர காலத்தை செய்ய வேண்டிய பணிகளை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பொதுமக்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். இந்த மண் எடுக்கிறது வந்து நிறைய சிரமங்கள் இருக்கு. எல்லாமே பேச நம்ம திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறோம். இந்த காவாயில மண் இறங்கிறது, மண் எடுக்கிறது, ஆள் பற்றாக்குறை, நிறைய இருக்கு. இதெல்லாம் பணி தண்ணி பிரச்சனை எங்க வார்டு நிறைய இருக்கு. ஒரு காலத்துல வந்து நம்ம இந்த வார்டு கவுன்சிலரா போகும்போது தண்ணி பிரச்சனை இல்லை. எப்ப பார்த்தாலும் தண்ணி வரலைங்க, மேலே ஏறீங்க, இந்த மாதிரி நிறைய குறைகள் சொல்லிட்டு இருக்காங்க.
கலைஞர் மேல இருக்கிற ஒரு திட்டத்துக்கு அந்த மேல வந்து அந்த இது போட்டிருக்காங்க பாருங்க. இத்தனை கோடி ரூபாய் கொடுத்து கட்டி வாங்கி எடுத்து புடிச்சு இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த பாத்ரூம்க்கெல்லாம் அடிப்பாங்க தகரம், அந்த தகரத்தை மேல போட்டு வச்சிருக்காங்க. மனசாட்சி வேணாமா? நியாயம் தானே அது? அதனால அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணும். ஒண்ணு.
ஆமா, நம் மரியாதைக்குரிய மாண்புக்குரிய அமைச்சர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆமா, அண்ணன் மூப்பே சாமிநாதன் இந்த பொறுப்பு அமைச்சர். நிச்சயமா அதை மேல வந்து க்ளோஸ் பண்றதுக்கு உண்டான ஏற்பாடு பேப்பரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அதை வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். அதை தயவு பண்ணி கண்டினியூஸா நீங்க அந்த தகரம் கட்ட வைக்காதீங்க. பார்ப்பதற்கு மிக மிக மோசமா இருக்கு. வண்டியில போகும்போது பாருங்க, இல்லைன்னா நடந்து போய் பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கு. அது வேண்டாம்.
ஒரு தீர்மானம் போட்டீங்கன்னா ஏதோ ஒன்று இந்த டைம்ல இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எங்க வார்டுல, வார்டுன்னு இல்லை, ஊட்டியில மொத்தத்துல பாத்தீங்கன்னா கல்வெட்டு பூரா பிளாக் ஆயிடுது. அதோட விளைவு என்னன்னாக்கா பள்ளிமாடத்துக்கு தெரியும். நான் மாசத்துல 15 நாள் 20 நாள் நான் போன் பண்ணி தண்ணி ஓடுறது வழியில மெயின் ரோட்லயே முடியாது. வந்து நேரா டூரிஸ்ட் பிளேஸ் எம்சிஎம்எஸ்ல வந்து பஸ் விட்டு இறங்கணும்னா அந்த இதுலதான் கை வைக்கிறாங்க, காலை வைக்கிறாங்க. குழந்தை குட்டிகளாம் டூரிஸ்ட் வராங்க, அந்த சடியில தான் இறங்கி போறாங்க. அது வந்து இந்த நம்ம ஜெயலட்சுமி சொன்ன மாதிரி ஜம்பார் போற ரோட்ல ஒரே ஒரு ரெண்டு பைப்பு. ஏன்னா நீங்க அதிகாரிகள் நீங்க போய் அதை பார்த்துருக்க மாதிரி இவ்வளவு நாள் எதனால லீக் ஆகுது யாரும் பார்க்கறது இல்லை.
அது டெண்டர் பாஸ் ஆகி எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச ஒர்க்கும் நடந்துருச்சு. இப்போ அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே செய்யறது மட்டும் பெண்டிங் இருந்துட்டு இருந்துச்சு. அதற்கான அனுமதி இங்கிருந்து பர்மிஷன் போர்ட்டலில் போய் சென்னையில் ஓகே ஆகி டெல்லி போய் டெல்லியிலேருந்து இப்போ வந்துருச்சு. இது டெல்லியிலேருந்து பாஸ் ஆகி வந்துருச்சு. இனி வந்துட்டு லே பண்ணுறது ஒன்று தான் வேலை. இதுக்கிடையில் என்ன ஆயிடுச்சுன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 18 லட்ச ரூபாயும் ஒரு சூப்பர்வைசிங் சார்ஜின்னு சொல்லி ஒரு 20 லட்ச ரூபான்னு சொல்லி கிட்டத்தட்ட 38 லட்ச ரூபாயை பணம் கட்டணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.